இந்த இலங்கை தீவில் இனப்படுகொலைக்கு உள்ளாகி வரும் எம் மண்ணின் பூர்வீக குடிகளாகிய தமிழர்களின் பாதுகாப்புக்காகவும் அவர்களின் உரிமைகளுக்காகவும் தொடர்ந்து உலக அரங்கில் குரல் கொடுத்து வரும் Canada அரசாங்கத்திற்கு ஈழத்தமிழ் மக்கள் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2006ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு மே மாதம் வரை இடம்பெற்ற தமிழ் மக்கள் மீதான கொடிய இன அழிப்பு போரினால் பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழ் மக்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கும் முதல் படியாக Sri Lanka வின் இனப்படுகொலை அரசை சர்வதேச நீதிமன்றத்தில் விசாரணைக்குட்படுத்தி அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கனேடிய அரசை கோரும் மனு ஒன்றை E4981 இலக்கத்தின் ஊடாக ஆரம்பித்துள்ள நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினரும் அவர்களுடன் இணைந்து செயல்படும் கனேடிய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஷான் சென் அவர்களின் முயற்சியும் வெற்றியடைய வேண்டும் என்பதே ஈழத்தமிழ் மக்களாகிய நம் அவா. வருடா வருடம் நாம் வலி சுமந்த மே மாதத்தின் 18ஆம் நாளினை தமிழ் genocide ரிமெம்பரன்ஸ் டே என்று பிரகடனப்படுத்தி அத்தோடு நில்லாமல் இனப்படுகொலையாளிகளான Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே, கோட்டபாய ராஜபக்சே மற்றும் ராணுவ அதிகாரிகள் sergeant Sunil Ratnayake, lieutenant commander Sandana Prasad Hettiarachchi போன்றோருக்கு பயணத்தடை விதித்து தமிழ் மக்களின் நீதி நோக்கிய பயணத்தை பலப்படுத்திய கனேடிய மத்திய அரசு Sri Lanka இனப்படுகொலை அரசினை விரைவில் சர்வதேச நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டில் நிறுத்தும் என்று நாம் மிகவும் வினயமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன். உலக மட்டத்தில் ஈழத்தமிழ் மக்களின் நீதி நோக்கிய பயணத்தில் கனடிய அரசின் செயல்பாடுகள் என்றுமே முன்மாதிரியாகவே இருந்து வந்துள்ளன. கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு உள்ளாகி வரும் ஒரு தேசிய இனத்தின் பிரதிநிதியாகிய நான் உலக அமைதியையும் சமாதானத்தையும் விரும்பும் அனைத்து நாடுகளையும் கனடிய நாட்டின் கால் தடங்களை தொடர்ந்து தமிழ் மக்களுக்கான நீதியை விரைவுபடுத்த விளையுமாறு வேண்டுகின்றேன். இனப்படுகொலை குற்றத்திற்காக Sri Lanka அரசுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கனேடிய அரசை கோரும் மனுவான E4981க்கு அனைத்து கனேடிய மக்களையும் ஆதரவு வழங்குமாறு வேண்டி நிற்கின்றேன். நன்றிகள்.